ஆண்டவர் இயேசுவில் இனியவர்களே, பாபிலோனிய அரசன் நெபுகத்நேசர் இஸ்ராயேல் மக்களை, யூத மக்களை ஆண்டு கொண்டிருந்த சமயத்தில் தனது அரசவையில் தகுதி வாய்ந்த இளைஞர்களை அவன் தேர்ந்தெடுத்தான். உடல் ஊனமற்ற, அழகுமிக்க, எல்லா ஞானத்திலும் தேர்ச்சி பெற்ற, அறிவிலும் உணர்விலும் கல்வியிலும் மிகச்சிறந்த தேர்ச்சி பெற்ற, அதே நேரத்திலே இந்த கல்தேய மொழியை பேசவும் எழுதவும் தெரிந்த இளைஞர்களை தனது பக்கம் அவன் எடுத்துக்கொண்டான். எதற்காக என்றால், இந்த இளைஞர்கள் நம்மோடு இருந்தார்கள் என்றால் இந்த நாட்டை எளிதாக ஆள முடியும், அது மட்டுமல்ல இந்த நாட்டை எளிதாக வழி நடத்த முடியும் என்பதை அவன் உணர்ந்திருந்தான். அப்படி எண்ணற்ற இளைஞர்களை அவன் தேர்ந்தெடுத்த போது சிறப்பாக யூத குலத்தை சார்ந்த நான்கு இளைஞர்களையும் அவன் தேர்ந்தெடுப்பதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு பதிவு செய்கிறது. அந்த இளைஞர்கள் முறையே தானியேல், அனனியா, மிசாவேல், அசரியா என்ற இந்த நான்கு இளைஞர்களை அவன் தேர்ந்தெடுக்கின்றான். இந்த இளைஞர்களை தேர்ந்தெடுத்து கொண்டு இவர்களுக்கு சிறப்பான ஒரு உணவை கொடுக்கின்றான், சிறப்பான ஒரு பானத்தை கொடுக்கின்றான். ஆனால் யூத இளைஞர்களை பொறுத்தவரை அவன் கொடுக்கக்கூடிய அந்த உணவை சாப்பிடக்கூடாது, அவன் கொடுக்கக்கூடிய அந்த பானத்தை அவர்கள் குடிக்கக்கூடாது. எனவே அந்த தானியேல் குறிப்பிடுகின்றார் அந்த அலுவலர் தலைவனிடம், இதை நாங்கள் தொடக்கூடாது, ஒருவேளை நாங்கள் தொட்டோம் என்றால் எங்களையே நாங்கள் தீட்டுக்கு உள்ளவனவராக மாற்றி விடுவோம். எனவே நாங்கள் கடவுளுக்கு கீழ்ப்படிவதை தான் நாங்கள் மிகுந்து நினைக்கின்றோம், அரசனுக்கு கீழ்ப்படிவதை விட நாங்கள் கடவுளுக்கு கீழ்ப்படிவதை பெரிதாக நினைக்கின்றோம். ஒருவேளை நீர் எங்களை கட்டாயப்படுத்தினால் எங்கள் உயிரை கூட விடுவோமே தவிர இந்த உணவை நாங்கள் ஒருபோதும் தொடமாட்டோம் என்று குறிப்பிடுகின்றான். ஆனால் அந்த அலுவலர் அவனிடம் குறிப்பிடுகின்றான், ஒருவேளை இந்த உணவை நீங்கள் உண்ணவில்லை என்றால் என் தலையும் துண்டிக்கப்படும், உங்கள் தலையும் துண்டிக்கப்படும் என்று குறிப்பிடுகின்றான். அப்படி என்றால் தானியேல் குறிப்பிடுகின்றான், எங்களுக்கு இந்த உணவு வேண்டாம், மரக்கறியும் தண்ணீரும் கொடும், இந்த உணவை உண்டு நாங்கள் நன்றாக இருப்போம், மற்றவர்களை விட நாங்கள் உடல் பலத்திலே சிறந்து இருப்போம், ஒரு பத்து நாட்கள் எங்களுக்கு நாட்களை அவகாசமாக கொடும் என்று கேட்கின்றான். பத்து நாட்களை மரக்கறியும் இந்த உணவும் உண்ட இந்த நான்கு இளைஞர்கள் மற்றவர்களை விட, அரசன் கொடுத்த அந்த உணவை உண்ட மற்ற இளைஞர்களை விட இவர்கள் உடல் பலத்திலும் மனபலத்திலும் உணர்விலும் அழகிலும் மேன்மை உள்ளவர்களாக இருந்ததாக பார்க்கின்றோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, முதல் வாசகம் நமக்கு எதை சுட்டி காட்டுகிறது என்றால் கடவுள் மீது உள்ள நம்பிக்கை. கடவுள் மீது நம்பிக்கை வைக்கின்ற போது நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்பதுதான். அன்று எலியா இறைவாக்கினர் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டிருந்தார். நம்பிக்கை கொண்டிருந்த எலியா இறைவாக்கினர் பசியாக இருந்தபோது காகத்தின் வழியாக ஆண்டவர் அவருக்கு உணவு கொடுத்தார். அதே போல நம்பிக்கையோடு வந்த எத்தனையோ மனிதர்களை நற்செய்தியில் நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவர் அவருடைய தேவையை பூர்த்தி செய்தார் என்று வாசிக்கின்றோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுள் மீது நம்பிக்கை கொண்ட இனமாக நாம் மாறிக்கொண்டிருக்கிறோமாம். பல நேரத்திலே சின்ன சின்ன காரியங்களுக்காக, சின்ன சின்ன ஆசைகளுக்காக கடவுள் கொடுத்த கட்டளைகளை, கடவுள் கொடுத்த அன்பை, கடவுள் கொடுத்த மன்னிப்பை, பேரன்பை நாம் மறந்து போய் விடுகின்றோம். ஆனால் இந்த நான்கு இணை நான்கு இளைஞர்கள் எந்த சூழலிலும் நாங்கள் கடவுளை விட்டு கொடுக்க மாட்டோம், நாங்கள் கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிவோம் என்று சொல்லி தங்களையே முழுவதுமாக கடவுளுக்கு ஒப்பு கொடுத்தார்கள். கடவுள் அவர்களை மேன்மையாக உயர்த்தினார் என்று சொல்லி இன்றைய முதல் வாசகத்திலே வாசிக்கின்றோம். அதே போல நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம், அந்த ஏழை கைம்பெண் தன்னிடம் உள்ளதை கொடுத்தால், பற்றாக்குறை இருந்தும் தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே பற்றாக்குறை தான். அப்படி பற்றாக்குறை இருந்தும் கூட அவள் அடுத்த நேரத்துக்கான ஒரு வாழ்வை எண்ணி பார்க்காமல் அந்த பணத்தை உண்டியலிலே அவர் காணிக்கையாக போட்டார் என்பதை வாசிக்கின்றோம். இந்த கைம்பெண்ணும் கூட ஆண்டவர் மீது கொண்ட நம்பிக்கைதான் அவளை ஆண்டவரால் புகழச் செய்ய முடிந்தது. என் அன்புக்குரியவர்களே, பல நேரத்திலே எதையெல்லாமோ நம்பி இருக்கின்றோம். ஆனால் படைத்த கடவுளை நம்புகிறோமா? கடவுள் பராமரிப்பார், கடவுள் பாதுகாப்பார். எப்படி ஆபிரகாம் தன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவரை நம்பினார், ஆண்டவருடைய வார்த்தை நிறைவேறும் என்று நம்பினார். அதே போல நாம் ஒவ்வொருவரும் அந்த ஆண்டவருடைய வார்த்தையை நம்புவோம். அந்த ஆண்டவர் நம் வழியாக நம்முடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய காரியங்களை செய்வார். கண்ணீரின் பாதையில் நாம் நடக்க நேர்ந்தாலும் அந்த ஆண்டவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்பதை உணர்ந்து கொண்டு அவருடைய கரங்களிலே நம்மையே முழுவதுமாக ஒப்பு கொடுப்போம். ஆமேன்.